பேபி பேபி, அடியே குந்தாணி வேமா வாடி.
என்ன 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 என்னாச்சு?
என்ன ஆச்சா?
ஆ
இங்க பாரு, ஒரே ஒரு வெள்ளை முடிதான் இருந்துச்சு நீளமா. இப்ப பாரு எத்தனை முடி வந்துருச்சுன்னு. ஒண்ணு ரெண்டு மூணு முடி வந்துருச்சு. இந்த இங்கேயும் வெள்ளை முடி வந்துருச்சு. இங்க பாரு,
கர்மம் முடிச்சவனே, இந்த வெள்ளாமுடி வந்ததுக்கு தான் அப்படி கூப்பிட்டியா? உயிர் போற மாதிரி
இங்க பாருடி, இங்கிட்டு ஒரு வெள்ளை முடி வந்துருச்சு.
பாத்ரூம் போலாம் போனேன், இப்படி பதட்டமா கூப்பிட்டு பதற வச்சுட்ட.
சரியே, பாத்ரூம் மாடி முக்கியம், வெள்ளை முடி தாண்டி முக்கியம். ஒரே ஒரு வெள்ளை முடி தாண்டி இருந்துச்சு. அதையே நான் பொத்தி பொத்தி வச்சிருந்தேன் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. அதையுமே அப்பக்கப்ப கட் பண்ணி விட்டுருவேன். இப்ப பாரு, அங்கன அங்கன வெள்ளை முடி வந்துருச்சுடி. அப்புறம் நீ வயசாயிருச்சுன்னு சொல்லுவாங்கடி.
யோ, வயசாச்சுன்னா வெள்ளாமுடி வரத்தாயா செய்யும்? என்னமோ உனக்கு மட்டும்தான் அதிசயமா வந்திருக்குன்னு பீத்துற.
யாருக்குடி? டேய், எனக்கு டுவெண்ட்டி பிளஸ் தாண்டி ஆகுது.
என்னது டுவெண்ட்டி பிளஸ்ஸா?
ஆமாண்டி.
டுவெண்ட்டி பிளஸ்ஸா ஃபார்ட்டி பிளஸ்ஸா? மறந்துட்டு சொல்றியா?
ஏய், யார பார்த்து பாட்டி பிளஸ்ங்கிற? டுவெண்ட்டி பிளஸ் தாண்டி.
உனக்குதான்.
உன்னைய மாதிரி முத்துன மூஞ்சின்னு நினைக்கிறியா?
யோ, வேற பத்தியா முத்தன முடிஞ்சிங்கிற?
உன்னைய பார்த்து தாண்டி. உனக்கெல்லாம் ஒண்ணுமே நரைக்கலையேடி.
ஏன் உன்ன மாதிரி தாடி மீச வச்சுக்கிட்டு திரியிறேன் நானு?
உனக்கு எனக்கும் ஒரே ஏஜ் தானே.
அதுக்கு
உனக்கு மட்டும் நரைக்கல, எனக்கு மட்டும் இங்க பாரு எத்தனை முடி வந்துருச்சுன்னு.
சரி விடு விடு, கண்ணு வைக்காத. சார்
அடியே, குட்டி குட்டி பசங்களாம் அண்ணன் கூப்பிட்டவங்க எல்லாம் என்ன அங்கிள்னு கூப்பிடுவாங்கடி.
ஒன்னமா
அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுவாங்கடி. அங்கிள்னாலே பிரச்சனை தாண்டி.
கூப்பிடுவாங்க என்ன ஆண்டினே கூப்பிடுறாங்க, நான் அங்கிள் கூப்பிட்டேன்.
உன்னைய கூப்பிடலாம் ஆண்டின்னு, நீ ஆண்டி மாதிரி தானே இருக்க.
ஏய், அப்ப நான் ஆண்டினா நீ அங்கிள் தாயா?
ஏய், நான் அண்ணன் தாண்டி என்னைய கூப்பிடணும். நான் சின்ன பையன். உன்னை நீ என்னை வே நீ வேணா யார்கிட்ட வேணா கேட்டுப்பாரு. நீ பெரிய பிள்ளை மாதிரி இருக்கியா, நான் பெரிய பையன் மாதிரி இருக்கேன். நான் எல்லாருமே உனக்கு தம்பின்னு தாண்டி சொல்லுவாங்க என்னைய. சொல்ல போனா உனக்கு மயன்னு சொல்லுவாங்கடி.
யோ ஆமா, மாய பத்த தொட்டில போட்டு தாள ஆட்டிக்கிட்டு இருக்கேன்.
நானே நரைச்ச முடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அவன் அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இவனுக்கு பிரச்சனைய பாரு, என்ன பிரச்சனை?
அடியே, எங்கடி போற? எனக்கு ஒரு தீர்வு சொல்லிட்டு போடி வெள்ளை முடிக்கு.
யோ போய் பாத்ரூம் போயிட்டு வந்து தெருவ சொல்றேன்.
உம் இந்த வெள்ளை முடிக்கு நான் என்ன பண்ணுவேன்?